ஹை கைஸ், நீங்கள் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் கிளிக் டு கிராக்கை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். மற மறக்காம வந்து பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். வாங்க டாப்பிக்கில் பார்க்கலாம். கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இலவச தையல் இயந்திரம் வந்து தந்துட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்ன ஸ்கீம்னா சத்தியவாணி முத்து அம்மையார் இலவச தையல் இயந்திரம். ஓகேங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து இந்த ஸ்கீமில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம டீட்டெயில்ஸை வந்து பார்க்க போகிறோம். இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்காக தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அவங்க சுய தொழில் வந்து டெவலப் பண்ணுறதுக்காக இந்த ஃப்ரீ தையல் இயந்திரம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கு நாம் எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு நாம் என்ன எலிஜிபிலிட்டி, ஓகேங்களா, அதை பற்றி தான் நாம் வந்து இது ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த இலவச தையல் இயந்திரம் வேணும்னா எப்படி விண்ண விண்ணப்பிக்கிறது, எங்கே போய் நம்ம விண்ணப்பிக்கிறது, ஓகேங்களா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இ சேவை மையத்தின் மூலமாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ. ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்கள் வெறும் அறுபது ரூபா செலவு பண்ணால் போதும். இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன வேணும்னா ஆதார் கார்டு வேணும், ரேஷன் கார்டு, ஒரு photo, income certificate, training certificate. ஓகேங்களா? நீங்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் மாற்றுத்திறனாளிகள் சர்டிஃபிகேட். ஓகேங்களா? இந்த சர்டிஃபிகேட்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது எங்கே போய் அப்ளை பண்ணால் நம்ம இ சேவை மையம், இ சேவை சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் இ சேவை போர்ட்டல். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா பயனாளர் உள் நுழைவு அந்த இதை கொடுத்துட்டு இதில் வந்து சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அதில் சோசியல் வெல்ஃபேர்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சோசியல் வெல்ஃபேர் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து அப்ளை ஃபார் சத்தியவாணி முத்து அம்மையார், ஓகேங்களா, இருக்குது பாருங்கள், நினைவு ஃப்ரீ சப்ளை ஃபார் மிஷின்ஸு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது கொடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு. ஓகேங்களா? அதில் வந்து ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே வந்து இருக்கணும். அது இருந்தால் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு கொடுத்துருப்பாங்க, ஆதார் கார்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரைனிங் டெய்லரிங் நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கிளாஸ் இது போயிருந்தீங்கன்னா அதுக்கு டெய் டெய்லரிங் கிளாஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த சர்டிஃபிகேட்டு.
அட்ரஸ் ப்ரூஃபுக்கு உங்களுடைய ரேஷன் கார்டு, அப்படி இல்லைன்னா ஓட்டர் ஐடி, அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆதார் கார்டு வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றுத்திறனாளிகள், விடோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அதுக்கு ஏதோ சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதுவும் அந்த சர்டிஃபிகேட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்க ஒரு ஃபோட்டோ. ஓகேங்களா? இதனுடைய அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா தான். ஓகேங்களா? அறுபது ரூபா இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் ஏழு டாக்குமெண்ட் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அடுத்தது ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதில் வந்து உங்கள் can number, ஓகேங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன் can number இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் can number வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகேங்களா? அதில் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரு, அப்ளிகே உங்கள் பேர், பேசிக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்கும். நீங்கள் அது கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து can number வந்து ஜென்ரேட் ஆகும். ஓகேங்களா? ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் நம்ம க அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். நீங்கள் வந்து இதில் வந்து மெயினாக வந்து இது பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்றோர்களுக்கு விடோ இந்த மாதிரிகளை தான் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து புவர் உமனுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் அதை கொடுத்து கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து புவர் உமன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து அந்த இதை கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆல்ரெடி உங்கள் TAILORING MACHINE ஏதோ ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நோன் நோன் கொடுத்துக்கோங்க. ஆண்டு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ள தான் இருக்கணும். அப்படி இருந்தால் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து மெயினாக வந்து மேண்டட்ரி வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாலே நாலு விஷயம் தான். ஃபஸ்ட்டு இன்கம் சர்டிஃபிகேட் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்கணும். உங்களுடைய ஆதார் கார்டு கம்பல்சரி மேண்டட்ரி. அப்புறம் உங்கள் ஃபோட்டோ. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் ஆஃப், அதுக்கு ஆதார். மீதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து மறக்காமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து யூஸ் பண்ணுங்கள், பயன்பெறுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்களுக்கும் வந்து இந்த ஸ்கீமை பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? அவங்களும் பயன்பெறுவாங்க. இது வெறும் அப் அப்ளையிங் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் அறுபது ரூபா தான். ஈஸியாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வெறும் ஏழு ஏழு டாக்குமெண்ட் தான். அதுலேயும் நீங்கள் மேண்டட்ரி அந்த ஏழு டாக்குமெண்ட்டில் வெறும் நாலு இது மட்டும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணாவே மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்கீம் வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கும் வந்து இந்த தையல் இயந்திரம் வந்து உங்களுக்கு வந்து கட்டாயமாக வந்து கிடைக்கும். ஸோ மறக்காமல் வந்து அப்ளை பண்ணி வைங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் கிடைக்கும். பக்கத்தில் இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகேங்களா? அவங்களுக்கும் வந்து இந்த தையல் இயந்திரம் வந்து ஃப்ரீயாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த தையல் இயந்திரம் வந்து பயன்பெறுன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். Thank you guys, thank you.